ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் வந்து வீடியோவில் என்ன செய்து காட்ட போறேன்னா, சூப்பரான அரேபியன் மந்தி பிரியாணி தான். சூப்பராக இருக்கும். மந்தி பிரியாணி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் எல்லாம் தேவை, அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் நான் வந்து இந்த மந்தி பிரியாணி எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்னென்ன பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக என் சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இந்த மட்டன் வாங்கினதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இது பாருங்கள், பெரிய பீஸாக தான் வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வாங்கக்கூடாது மந்தி பிரியாணி பண்ணுறதுக்கு. பெரிய பீஸாக வாங்கினா தான் மந்தி பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக நான் வாங்கியிருக்கேன். இது 1 கிலோக்கு மேலே இருக்குது. ஆனால் நான் இதில் எல்லாமே எடுக்கிறதில்ல, கொஞ்சம் தேவைக்கு எடுத்துகிட்டு மிச்சத்தை வந்து வேறு குழம்புக்கு எடுத்து வச்சுடுவேன். இப்போ நம்ம வந்து மந்தி பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன்ட்டு பார்க்கலாம். இது வந்து முழு மல்லி என் கைப்பிடி அளவுக்கு 2 பிடி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து சின்ன ஜீரகம், இது வந்து 2 ஸ்பூன் வந்து நல்ல மிளகு, 3 பட்டை, அப்புறம் வந்து இது வந்து பிரிஞ்சி இலை, அப்புறம் ஏலக்காய், அப்புறம் வந்து கிராம்பு, ஜீரகம் வந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இன்னொரு ஜீரகம் உண்டு, அது எனக்கு கிடைக்கல, அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இதுதான் வந்து மந்தி பிரியாணிக்கு செய்வதற்கான மசாலா. இதை நம்ம வந்து லைட்டாக வறுத்துட்டு வந்துடலாம்.
இது பாருங்க, இந்த கப் அளவுக்கு வந்து 2 கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து 20 நிமிஷத்துக்கு முன்னாலே நம்ம வந்து தண்ணியில வந்து ஊற வச்சிடணும். மட்டன் இது வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து போன் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பெரிய சைஸாட்டு கட் பண்ணி வாங்கியிருக்கேன். அப்புறமா வந்து 2 வெங்காயம், அப்புறமா 2 வந்து லெமன், ட்ரை லெமன், அப்புறமா வந்து காரத்துக்கு கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு வந்து மந்தி பிரியாணி செய்யறதுக்கான பொருள். இது இனி வந்து நான் எப்படி செய்யறேன்ட்டு செய்முறையை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க. இப்போ வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் வந்து நான் வறுக்க போறேன். இது வந்து நல்லா வந்து இந்த கரிஞ்சிடக்கூடாது, லைட்டாக வந்து ஸ்மெல் மாத்திரம் வரணும். நம்ம அந்த ஸ்மெல்லுக்காக தான், வாசனைக்காக தான் நம்ம வந்து வறுக்கிறது. இது வந்து எல்லாமே இந்த பிரியாணிக்கு நான் சேர்ப்பேன்னா கண்டிப்பாக சேர்க்க மாட்டேன். இதில் வந்து எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் மசாலா நான் சேர்ப்பேன். நம்ம வந்து அந்த அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு தான் நான் வந்து வறுத்துருக்கேன். கறி ஒன்றும் இல்லை, அதெல்லாம் லைட்டாக வந்து வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சோம்னா அந்த ஜீரகம் எல்லாம் கரிஞ்சிரும். அதனால இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வறுக்கணும். பார்த்துடுங்க.
இதுக்கு மேலே நம்ம வந்து இனி பொடிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை திரிச்சிட்டு இவ்வளோ நமக்கு வந்து மசாலா வந்து வந்திருக்கு. இவ்வளோ மசாலா நமக்கு தேவை கிடையாது. நமக்கு இன்றைக்கி மந்தி பிரியாணி எவ்வளோ மசாலாவோ அதுதான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து இன்றைக்கி எவ்வளோ எனக்கு தேவையோ அதுக்குள்ள மசாலாவை இந்த பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அளவு போடுறேன் பாருங்கள். மிளகா வத்தல், அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, இவ்வளோ போல் சால்ட்டு போடியேன். நம்ம இன்னும் வந்து மந்தி பிரியாணி செய்யும்போது சால்ட்டு போடுவோம். இது மசாலாவுக்குள்ள சால்ட். இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மட்டனுக்குள்ளே மசாலா போடுறேன். ஒரு 3 ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் போடியேன். போட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து விரசி வச்சிடலாம். நமக்கு வந்து பிரியாணி செய்யலாம். நம்ம இப்போ வந்து மந்தி பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு பாருங்க, ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டேன். குக்கர் வந்து இப்போ வந்து நல்லா சூடாகியாச்சு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து 2 பீஸ் வந்து பட்டர் போடுறேன். பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். பாருங்க, இது வந்து கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இதுக்கு கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து ஆயிலும் சேர்க்குறேன். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான். கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்க்குறேன். அப்படியே நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். இங்கே பாருங்க, நல்லா வந்து இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகிட்டு எண்ணெயும் காஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து ஏற்கனவே 2 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகாண்டாம். நம்ம மற்ற பிரியாணிலாம் செய்யறதுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே போல் இது வந்து நல்லா ஒன்றும் ஃப்ரை ஆகாண்டாம். பாருங்க, ஆனியன் வந்து வதங்கிட்டே இருக்குது. நல்லா வந்து வதக்கி விட்டுரும். பாருங்க, இந்த அளவு உள்ளி வந்து குக் ஆகிட்டு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற பட்டை, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் கிராம்பு, இதை இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து வாசனை வரட்டும், நல்லா அப்படியே கிண்டி விட்டுருவோம். இதில் வந்து கொத்தமல்லியை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேருங்க, இல்லை இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க, அது வேண்டாம்னா. நான் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பாருங்கள், வந்து ஒரு 4 பச்சை மிளகு அதை வந்து சேர்த்துட்டேன்.
இதை அப்படியே நம்ம வந்து கரண்டி வச்சு கிண்டி விட்டுறலாம். இதுக்கப்புறமா 2 லெமன் சேர்க்குறேன். இது வந்து ட்ரை லெமன். உங்களுக்கு வந்து இதே மாதிரி காஞ்ச லெமன் கிடைக்காம இருந்தால் நீங்கள் வந்து மற்ற பச்சை லெமன் இருக்குது பார்த்தீங்களா, பழுத்த லெமன், அதில் வந்து சின்ன சைஸ் வாங்கிட்டு அதில் பாதி வந்து சேருங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்கன்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். இது வந்து காஞ்ச லெமன் நான் மஸ்கட்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து மந்தி பிரியாணி செய்யும்போது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ நம்ம இதில் வந்து இங்கே விரவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மட்டன், நம்ம வந்து விரவி வச்சுருக்கோம் இல்லை மட்டன் மசாலா போட்டு அந்த மட்டனை வந்து ஒன்று ஒன்றா இதில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டாக வந்து கால் வைக்கிறேன், எலும்பு நல்லா போன் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். இங்கே பாருங்கள், மட்டன் வந்து இதில் வச்சுட்டேன். இது அப்படியே கொஞ்சம் அடியிலேருந்து வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். மட்டன் வந்து கொஞ்சம் நம்ம கிண்டி விட்டுறலாம். அடியிலேருந்து அப்படியே இலக்கி விட்டுருவோம். அடியில் கொஞ்சம் அப்படியே அந்த பட்டர் இது ஆனியனில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் வந்து அந்த மட்டன்லேருந்து இறங்கிட்டு மட்டனில் இப்போ நம்ம வந்து அழகாக கிண்டி விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படி வந்து கிளறினா போதும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதில் இப்போ பாருங்க, இதை வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை வந்து அப்படியே கிண்டி கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, அது இறைச்சி எப்படி இருக்குன்னு பாருங்களா. மட்டன் இந்த ஸ்டேஜ் ஆயிட்டு நம்ம அப்படியே கிண்டிட்டு இதில் வந்து இப்போ தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த கப் அளவுக்கு வந்து 3 கப்பு வந்து தண்ணி சேர்க்குறேன். நான் தண்ணி வந்து அளந்து வச்சுருக்கேன். அந்த 3 கப் தண்ணி இதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே கிண்டி விட்டுருவோம். மந்தி பிரியாணிக்கு நம்ம இந்த தண்ணி தான் நமக்கு தேவை. அதனால் இது வந்து தண்ணி 3 கப்பு தண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம இனி வந்து இந்த பொடி சேர்க்கலாம். நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த பொடியில் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் மாதிரி பொடி இந்த ஸ்பூனுக்கு போட்டாச்சு. அப்புறமா வந்து 1 ஸ்பூன் வந்து சால்ட்டு பொடி, உப்பு. நம்ம அதுக்கப்புறமா ரைஸ் எல்லாம் போடுறதுனால பார்த்து நமக்கு போடலாம். இப்போ இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம நல்லா கிளறிட்டு இதை வந்து இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
குக்கரில் வந்து மூடி போட்டாச்சு. இதில் வந்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வைக்கணும். இங்கே பாருங்க, மட்டன் வந்து வெந்துட்டு ஒரு 20 நிமிஷம் போல் வச்சுருந்தேன், வெந்துட்டு. இதை வந்து மட்டன் இப்போ வந்து நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். எல்லா மட்டனையும் வந்து மட்டன் பீஸையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதில் இனி மசாலா போட்டு பின்ன வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பாருங்க, இதில் வந்து இப்போ வந்து மட்டனில் உள்ள அந்த ஸ்டாக் இருக்குல்ல, நம்ம இந்த ஸ்டாக்கு தான் நமக்கு வந்து தேவை. இது வந்து இதுதான் அதுக்கு நமக்கு மந்தி பிரியாணிக்கு டேஸ்ட்டு தாரதே இந்த தண்ணி தான். இதை அப்படியே நம்ம வந்து ஒதுக்கி வச்சிடலாம். நம்ம வந்து வேக வச்ச அந்த மட்டனை வந்து நம்ம வந்து இதில் வந்து மசாலா போட போகிறோம். மசாலா வேற ஒன்றும் இல்லை, நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற இந்த வந்து இது மந்தி பிரியாணிக்குள்ள மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை அப்படியே வந்து விரவி விட்டுடலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் வந்து இப்போ வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் இந்த கப்புக்கு வந்து 2 கப்பு அரிசி எடுத்தேன். இந்த கப்புக்கு 2 கப்பு அரிசி எடுத்தேன். இப்போ 4 கப்பு தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து இப்போ வந்து 2 லெமன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் ஒரு லெமன் எடுத்துறேன். ஒரு லெமன் நமக்கு அதில் போட்டால் போதும். இது வந்து நீங்கள் வந்து ஊறுகாய் மாதிரி ரைஸு கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பட்டர் எடுத்து வைக்கிறேன். எதுக்குன்னா நம்ம அந்த மட்டன் வந்து மசாலா போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். மட்டனை வைக்கலாம் இதில். இப்போ பாருங்கள், மட்டனை வந்து மறித்து போடுறேன். அங்கே வந்து ரைஸுக்கு வந்து தண்ணி வந்து கொதிச்சுட்டு இது வந்து மட்டன் வந்து அப்படியே மறித்து போட்டாச்சு. தண்ணி வந்து கொதிச்சுட்டு நம்ம இப்போ வந்து ரைஸ் போடலாம். கரண்டி வச்சு அப்படியே கிண்டி விட்டுடலாம். இந்த நேரம் வந்து உப்பு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம் நமக்கு. இதை வந்து இப்போ மூடி போட்டுடலாம் நம்ம. பாருங்க, சூப்பராக மூடி போட்டாச்சு. நம்ம வந்து வேலை செய்யும் போதே இந்த ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணணும் பார்த்துடுங்க. ஸ்டவ்வில் நம்ம வேலை செய்யும்போது அந்த ஏதாவது நம்ம பண்ணுறது எல்லாமே இதில் சிந்தி இருக்கும் பார்த்தீங்களா, அதையெல்லாம் உடனே உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா ஸ்டவ் வந்து ரெண்டாவது உங்களுக்கு க்ளீன் பண்ணவே வேண்டாம். அந்தந்த டைம்லேயே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுடுங்க, ஸ்டவ் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு ரெண்டாவது வேலையே இல்லை. நான் எப்போ குக் பண்ணும்போதும் அப்படிதான், ஏதாவது களைஞ்சாலோ உடனே உடனே நான் க்ளீன் பண்ணி வைப்பேன். அப்போ வந்து ரெண்டாவது நமக்கு வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை.
இப்போ வந்து ரைஸ் வந்து நல்லா வேகட்டும். இங்கே வந்து மட்டன் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு பாருங்க. இப்போ இந்த கனலை வந்து நான் இப்போ வந்து சுட போகிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம வைக்கணும், அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக வைக்கணும். அதுக்கு நான் வந்து சுட போகிறேன். மந்தி பிரியாணி வந்து ரெடி ஆயிட்டு, ரைஸ் வந்து நல்லா குக் ஆயிட்டு, தண்ணி எல்லாமே வற்றிட்டு மட்டனை எடுத்து வைக்கலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல மட்டன், அதை வந்து எடுத்து வச்சுறேன். பாருங்க, ஒவ்வொரு பீஸ் ஆட்டு இதுக்கு மேலே அப்படியே எடுத்து வைக்கலாம். இதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் திரும்ப ரைஸில் வரணும் பார்த்தீங்களா, அதுக்கு வச்சிடலாம் அப்படியே. பாருங்க, மட்டன் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இது மாதிரி அலுமினிய பேப்பர்ல வந்து கூடு மாதிரி செய்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் இந்த சைட்ல வைக்க போறேன். இதுல இந்த மாதிரி சைட்ல வச்சுட்டு இதுல வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விடலாம். பாருங்க, நெய் விடுறேன். இதுல நெய் விட்டுட்டு இங்க வந்து கனல் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வந்து பீஸ் வந்து கனல் வச்சிருக்கேன். அதை அதுக்கு மேல அப்படியே வச்சிடலாம். இது பாருங்க, அதுக்கு ஸ்மோக் வருது. இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே மூடி போட்டுடலாம். இதை இது மாதிரி ஒரு இரும்பு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே வந்து தம் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இந்த இரும்பு சட்டிக்கு மேலே தூக்கி வச்சுட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டு. நம்ம வந்து எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது அப்படியே இருந்து சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா, இதுதான் வந்து சூப்பரான ஒரு மந்தி பிரியாணி. நான் வந்து எப்படி பண்ணுனேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து ரெடி ஆன பிறகு நான் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் சூடெல்லாம் ஆறின பிறகு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்.
பாருங்க, சூப்பராக மந்தி பிரியாணி நமக்கு ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்க, ரைஸ் எல்லாம் சூப்பராக அழகாக வெந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக வெந்திருக்கு. வாசனை அவ்வளோ, நம்ம மஸ்கட்ல எங்களுக்கு வெளிநாட்டுல எல்லாம் வாசனை வரும் தெரியுமா, அதே போல் சேம் வாசனை அதுதான். பாருங்க, இறைச்சி சூப்பராக வந்துட்டு. இப்போ நானும் எனக்கு பிள்ளையும் சாப்பிட போகிறோம்.
இதே மாதிரி மந்தி பிரியாணி நீங்களும் வீட்டில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, ரைஸு சூப்பராக உதிரி உதிரியாக அழகாக வந்துருக்கு. மந்தி பிரியாணிக்கு ஒரு சட்னி செய்ய போகிறோம். இது பாருங்க, 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இந்த மந்தி பிரியாணிக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். 4 வந்து பச்சை மிளகு, அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லி இலை, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சால்ட்டு, இந்த அளவுக்கு சால்ட்டு, நம்ம எவ்வளோ இதுக்கு தேவையோ அந்த அளவு சால்ட்டு. இது வந்து நல்ல நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் இருக்கணும். நான் இப்போ வந்து அரைச்சிட்டு எப்படின்ட்டு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், சட்னி வந்து அரைச்சிட்டேன். இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ரெட் கலரில் வேணும்னா தக்காளி மாத்திரம் சேருங்க. தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகும் உப்பும். இதில் வந்து மல்லி இலையெல்லாம் சேர்த்துருக்கறனால கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து பச்சையாக தான் அரைக்கணும். நீங்கள் வந்து வதக்க ஒன்றும் செய்யக்கூடாது. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லெமனை பிழிஞ்சு ஊற்றிடலாம். உப்பு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுடுங்க. இப்படி தான் வந்து நம்ம வந்து செய்யணும் சட்னி. மோளே, பிரியாணி எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா?
ஆ, சூப்பர் சூப்பர்.
சாப்பிட்டுட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுவா.
சூப்பர்.
நல்லா இருக்குதான்.
டேஸ்ட்
டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் நானும் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் இன்றைக்கி மத்தியானம் மந்தி பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்ல போகிறேன். நம்ம பிள்ளை வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னால், நான் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் தக்காளி சட்னி போட்டுக்கலாம். போட்டு அப்படியே விரசிட்டு சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு, நல்லா இருக்கு. அப்புறம் பீஸ் பா, சூடாக இருக்கு பீஸு. பீஸும் நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் நேற்றைக்கு முந்தா நாள் எல்லாமே வந்து செடி எப்படி நடுறது, மண் வந்து எப்படி கலந்து நம்ம வந்து செடி நடணும் அப்படின்னு சொல்லி உள்ள வீடியோ நான் போட்டிருக்கேன், டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மந்தி பிரியாணி எப்படி செய்யுதுங்குள்ள இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். பார்த்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Tata, bye bye.